சொல்லுப்பா தம்பி, காலையிலே ஃபோன் அடிச்சிட்ட.
பங்கு, ஒரு முக்கியமான விஷயம். வர பதினொன்றாம் தேதி gujarat போகிறேன், வரையா?
gujarat போறியா? என்ன தம்பி விசேஷம்? ஏதாவது மிஷின் வாங்க போறியா?
அதில் பங்கு, கல்யாணத்துக்கு போகிறேன்.
ஏய், gujaratல உனக்கு யார்ப்பா தெரிஞ்சவங்க?
பங்கு, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ ஒரு வித்தியாசமான கல்யாணம், அதுக்காக போகிறேன். பதினொன்றாம் தேதி வரதுன்னா சொல்லு, நான் வந்து டிக்கெட் புக் பண்ணுறேன்.
அட யாருன்னு தெரியாமல் முன்பின் தெரியாத இடத்துக்கு எப்படிப்பா நான் கல்யாணத்துக்கு வர்றதே?
பங்கு, ஒரு விஷயம் சொல்லிட்டா, எனக்கே அவங்க யாருன்னே தெரியாது.
உனக்கே தெரியாதா? பின்ன எப்படிப்பா அங்கே போய் மூஞ்சி காட்டுவ?
பங்கு, அந்த அம்மா இப்போ ஃபேமஸ் ஆகிடுச்சு. அந்த அம்மா பேர் வந்து kshama bindu.
Shama பிந்துவா? குஜராத்தியா?
ஆமாம் பங்கு, ஆனால் கல்யாணம் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் நடக்குது.
ஏய், எனக்கு ஒன்றும் புரியல தம்பி, தெளிவாக சொல்லு.
பங்கு, இவங்க வந்து அவங்களவே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுக்காக பத்திரிகையில அடிச்சிட்டாங்க. மணமகளும் அவங்க தான், மணமகனும் அவங்கள தான், பொண்ணு அவங்க தான், மாப்பிள்ளையும் அவங்க தான்.
ஏய், ரொம்ப குழப்பறப்பா.
ஆரம்பத்தில் நானும் குழம்பி தான் போயிட்டேன் பங்கு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவோட ஸ்டேட்மெண்ட்லாம் படித்ததுக்கப்புறம் தெளிவாச்சு.
என்ன ஸ்டேட்மெண்ட்டு, என்ன தெளிவாச்சு?
அவங்க அவங்களவே ரொம்ப நேசிக்கிறாங்களாம். அவங்களுக்கு கல்யாணத்துலலாம் வந்து விருப்பம் இல்லையாம். ஆனால் கல்யாண பொண்ணாக இருக்கணும்னு ஆசையாம். அதனால் அவங்களே ஒரு கல்யாண பத்திரிகை அடித்து அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட மணமகன் அப்படிங்கிற பேரில் அவங்க பேர் போட்டு, மணமகள் அப்படிங்கிற இடத்துல அவங்க பேர் போட்டு எல்லாத்துக்கும் பத்திரிகை கொடுத்துட்ருக்குறாங்க. வர பதினொன்றாம் தேதி கல்யாணம். வழக்கமாக அவங்க குடும்பத்தில் என்னென்ன சடங்கு இருக்கோ அதே மாதிரி கல்யாணம் பண்ண போகிறாங்க. ஒரே ஆள் தான், ஆனால் மணமகளும் அந்த அம்மா தான், மணமகன் அந்த அம்மா தான்.
அடா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே தம்பி. அப்புறம்?
அப்புறம் என்ன பங்கு, அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு முன் உதாரணம் இருக்க போகிறாங்களாம். தன்னைத்தானே நேசிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அதனால் இவங்களே அவங்கள நேசித்து அவங்களே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்களாம்.
அட கடவுளே, ஒரு மாப்பிள்ளை கிடைக்காத விரக்தியில் இந்த மாதிரி பண்ணிடுச்சா?
அப்படி இல்லை இல்லை பங்கு, வயசு இருபத்தி நாலு தான் ஆகுது, சின்ன பொண்ணு தான், மாப்பிள்ளையெல்லாம் கிடைக்காம இருக்குமா? அந்த அம்மா இப்படி ஒரு நூதனமான முறையில் வித்தியாசமான முறையில் இந்த முடிவு எடுத்திருக்குது. இப்போ எல்லாரும் அந்த அம்மா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பதினொன்றாம் தேதி கல்யாணம்.
ஷோ, கடவுளே. கல்யாணத்துக்கு அப்புறம்
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன, honeymoon போகுதாமா, அது goa போகுதாமா.
ஹனிமூனா?
ஆமா பங்கு, ஆனால் honeymoon தனிமூன் தான். இந்த அம்மா மட்டும் தானே போகு.
ஷோ தம்பி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது? இதெல்லாம் எங்கிருந்து தெரிஞ்சுக்கிற?
பங்கு, நானும் dollar city news ரெகுலராக பார்க்கறேன்ல.
சொல்லறத நான் சொல்லி புட்டேன்னா செய்யறத செஞ்சு போடுங்க.